பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த தை மாத பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த தை மாத பலன் யோகத்தை பாக்கியத்தை தரக்கூடியதா? இப்போ ரிஷபராசி என்பவர்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இது பலம் அப்படின்னா கண்டிப்பாக இது அற்புதமான பலன்தான். நண்பர்கள் களத்திர ஸ்தானத்தில் சுக்கிரன் லக்னாதிபதி அமர்கிறார். அதனால் நண்பர்கள் மூலியமாக நண்பர்களை தங்கள் வசப்படுத்துவது, இல்லை நண்பர்களுக்காக தாங்கள் இணங்கி போவது, கலத்திரத்துக்காக தங் கலத்திரத்தை தன் வசப்படுத்துறது, இல்லை கலத்திரத்துக்காக நாம் இறங்கி போகிறது, அந்த மாதிரி ஒரு அற்புத பலன். அதாவது நண்பர்கள் சொல்கிறத நாம் கேட்கறது, நம்ம சொல்கிறத நண்பர்கள் கேட்குற அளவுக்கு நாம் கொண்டு வந்து விடுவோம். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இது ஒரு பலம், ரொம்ப விசேஷம். ஏன்னா செவ்வாய் வீடு எது? லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். அந்த சுக்கிரன் எப்படி இருக்கிறார்? பலமாக இருக்கிறார். அப்போ நண்பர் வீட்டில் உட்காரும்போது அவர்களுக்கு பலம் அதிகம். இந்த இடத்துல செவ்வாய் சுக்கிர சேர்க்கை பலத்தை கொடுக்கும். லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கிற வருமான ஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். இந்த ஸ்தானாதிபதி எங்கே நிற்கிறார் அப்படின்னா லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த இடத்துல நம்ம வாக்கு சாதுரியம் என்று சொல்லக்கூடிய, அதாவது எட்டாம் அதிபதி குரு பகவான் எங்கே நிற்கிறார்? லக்னத்துக்கு லாபத்தில் நிற்கிறார். எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எப்படி இருக்கிறார்? லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் நிற்கிறார். பலமா, அதாவது அவருடைய வீட்டுக்கு ஒன்பதாம் அவருடைய வீட்டுக்கு ஐந்தாம் இடத்தில் நிற்கிறார். பலமான ஒரு இடத்தில் அமர்கிறார். இந்த இடத்துல பரிவர்த்தனை யோகம் இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு தன்மை. லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் மறைகிறார். அதனால் இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளணும். இந்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக முடிஞ்ச வரை எவ்வளோ, அதாவது சட்டு சட்டுன்னு போயிட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ, இல்லை ரொம்ப தூரம் இருக்கிற குலதெய்வம் வந்தால் வீட்டில் இருந்தே தினம் தினமும் நினைக்கிறதோ, அந்த மாதிரிலாம் குலதெய்வ வழிபாட்டை மனதால் நீங்கள் நினைத்து கொண்டே இருந்தீர்களானால் உங்களுக்கு யோகம் பாக்கியம் வரக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா ரெண்டாம் அதிபதி வாக்கு சாதுரியம், வாக்கு சா அதாவது வாக்கு ஸ்தானம், வருமான ஸ்தானம், குடும்பஸ்தானம், இதெல்லாம் எங்கே இருக்குது? எட்டாம் இடத்துல போய் மறையுது. அப்போது குடும்பத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது நண்பர்களுடனோ குடும்பத்திலேயோ நீங்கள் எப்பொழுதுமே ஒரு கவனத்தை கையாள வேண்டும். அதே போல் மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பாக்கியம் பலம் பெற்று இருப்பதால் இந்த ஜாதகருக்கு மூன்றாம் அதிபதி லக்னத்தில் சந்திரன் உச்சத்தில் பெறுவதால் அந்த சந்திர அமைப்பு இவர்களுக்கு யோகத்தை பாக்கியத்தை எப்பொழுதுமே தந்து கொண்டே இருக்கும். தைரிய வீரியத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக வரக்கூடியவர் பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அவளுக்கு யோகம் பலம் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சூரிய நாராயணர் வழிபாடு செய்வது யோகமும் பாக்கியம் தரக்கூடிய ஒரு தன்மை.
இப்போ சூரிய வழிபாடு அப்படின்னும் போது அதாவது சூரிய வழிபாடு பண்ணலாம். அந்த சூரிய வழிபாடு அப்படின்னா சங்கரநாராயணர் வழிபாடு பண்ணலாம். ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு சங்கரநாராயணர் வழிபாடு. லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு பண்ணலாம், சங்கரநாராயணர் வழிபாடு பண்ணலாம். சங்கரநாராயணன் என்பது சிவனும் ஹரிஹரன் ரெண்டு பேரை சேர்ந்து வழிபடக்கூடிய ஒரு தன்மை. இந்த சங்கரநாராயணர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா நம்ம சங்கரநாராயணர் கோவில் அப்படின்னு அற்புதமான ஒரு ஊர். அந்த ஊரில் சங்கரநாராயணர் கோயில், அந்த சங்கரன் கோயில்னு சொல்லக்கூடிய ஊரில் சங்கரநாராயணர் கோமதி அம் கோ கோமதி அம்பிகை, அம்பாள் பேர் கோமதி. ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம், ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தில் ஒரு பீடம். அதனால் நிறைய அந்த அந்த இடத்துக்கு முடிஞ்சால் ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சாரி, நாங்கள் லீவ் வரும்போது பார்க்குறோம், இதெல்லாம் பார்க்க வேண்டிய இடம், இதை நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு பலம் இருக்கும். அங்கே தான் சங்கரனா அரியும் சிவனும் ஒன்றாக இணைந்து காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடமாக அந்த சங்கரன் கோவில் இருக்கிறது. ரொம்ப விசேஷமான இடம். நீங்கள் அங்கே போனீங்கன்னாவே அங்கே ஒரு பாக்கியம் வரும். அந்த இடம் சக்தி பீடத்தில் ஒன்று, அம்பாள் ரொம்ப விசேஷமாக இருக்கும், கோமதி அம்மன் ரொம்ப விசேஷமாக இருப்பாங்க. அதை நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது அது மட்டும் இல்லை, இந்த சங்கரன் கோவில் ஃபோட்டோ ஏதாவது இருந்தாங்கன்னா அந்த ஃபோட்டோவை வச்சு வழிபாட்டு முறைகள், இந்த சங்கரன் கோயில் வழிபாட்டு முறை, இல்லை சங்கரன் கோயில் அந்த சங்கர நாராயணர் வழிபடுறது, சூரிய வழிபாட்டு முறை, இல்லை லக்ஷ்மி நாராயணர் வழிபாட்டு முறை, இதெல்லாம் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா இந்த ஜாதகருக்கு பாக்கியங்கள் வந்து தேர வந்து சேரக்கூடிய ஒரு தன்மை. லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? ஏழாம் இடத்துல இருக்கிறார். லக்னாதிபதி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து நல்லதானா நல்ல விஷயந்தான், ஒன்றும் குறை இல்லை. இந்த காலகட்டம் பலமாக தான் இருக்கும். ஆனால் எப்பொழுதுமே நாம் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கிறதுனா நண்பர்கள் மூலியமாக நண்பர்களுக்கு நாம் கொடுத்த பணமோ அவர்களுக்கு நமக்கு கொடுத்த பணமோ, இப்போ நம்ம நண்பர்கள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க பணம் இருக்குன்னா மீண்டும் அவர்கள் கேட்கிறார்கள் என்றால் அந்த பணத்தை நான் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லாமல் நமக்கு கரெக்டாக அப்பா இன்னைக்கு இன்னைக்கு தான் வரும், இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய உண்மை சம்பவத்தை கூறினீர்களானால் அவர்களிடமிருந்து நீங்கள் வந்து அந்த ஒரு எப்படி இருக்கும் அப்படின்னா அவர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் வாக்குவாதங்கள் தவிர்க்கப்படும். நாம் என்ன பண்ண அதாவது என்ன பண்ணால் ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா வராத நேரத்தை கூட இன்றைக்கி வந்துடும், நான் தரேன் நாளைக்கு நாளைக்கு தந்துடுறேன் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லி நம்மளை நம்ம மாட்டிக்குவோம். அவ எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ரெண்டாம் அதிபதி வாக்குஸ்தான அதிபதி ஐந்தாம் அதிபதி இவர் எட்டில் போய் மறையிறார். அதனால் கொடுத்த வாக்கை தவறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
அதனால் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி எந்த ஒரு விஷயம் சொல்கிறதா இருந்தாலும், நீங்கள் ஒரு டைம் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த டைம் சொல்கிறீங்கன்னா கூட கொஞ்சம் நிதானமாக யோசித்து இது நமக்கு வருமா, இந்த நேரத்தில் நம்ம கொடுக்க முடியுமா என்பதை பற்றியெல்லாம் யோசித்து நீங்கள் முடிவெடுத்து சொல்லுங்கள். அது உங்களுக்கு ஒரு பாக்கியத்தையும் நற்பெயரையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா அது மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய அந்த லக் லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல நிற்கிறார். அப்போது பன்னெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் எங்கே நிற்கிறாங்க? எட்டில் நிற்கிறாங்க. அப்போ எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் பன்னெண்டில் நிற்கிறார். இது ஒரு பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகத்தின் மூலியமாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இது வந்து இந்த மாத பலன்களை இல்லைனாலும் ஆனால் பிறந்த அந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு மிக அற்புதமான ஒரு பலனாகவே இருக்கும். இப்போ ஒரு குழந்தை ஜனிக்குது அப்படின்னா அந்த ஜனிக்கிற குழந்தைக்கு இந்த பரிவர்த்தனை யோகம் முழுமையாக வேலை செய்யும். இப்போ நமக்கு அது வேலை செய்யுமா அப்படின்னா நமக்கு பரிவர்த்தனை யோகம் சின்ன சின்னதான விஷயங்களுக்கு வேலை செய்யும். ஆனால் இது வந்து முழுமையான பரிவர்த்தனை யோகம் பிறந்த குழந்தைகளுக்கு அந்த திசா காலங்கள் வரும்போது தான் இது மாறும். ஒரு அற்புதமான ஒரு தருணமாக இருக்கும். நல்ல ஒரு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பத்தாம் இடம் தொழிற்சானம், பாக்கியஸ்தானம். அவர் ஆட்சி பெற்று இருப்பதால் அவருக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதே அதே போல் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் பாக்கியஸ்தானம் பலமாக இருக்குது. அதனால் பாக்கிய சொத்துக்கள் நமக்கு வரணும் அப்படின்னா ஒரு சில அதாவது பரிகாரங்கள் செய்வதன் மூலியமாக இல்லை, யோசித்து நீங்கள் நிதானமாக முடிவெடுங்கள். ஏன்னா நாலாம் அதிபதியாக சொத்துக்குண்டானவர் சுகஸ்தானத்துக்கு உண்டானவர் நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் பாக்கியத்தில் இருக்கிறார். அதனால் அந்த பாக்கியம் எப்படி இருக்கும், நமக்கு நன்மை பயக்குமான்னா நன்மை பயக்கும் இருந்தாலும் நேர்மையாக நாம் நமக்கு வர வேண்டியது இதை மட்டும்தான் அது தரும். அதனால் இந்த காலகட்டத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த சங்கரநாராயண பரிகாரம் பண்ணும்போது இதுக்கெல்லாமே சேர்த்து தான் நீங்கள் பரிகாரம் பண்ணுவீங்க, லாபத்துக்கு சேர்த்து தான் பரிகாரம் பண்ணுவீங்க. அதனால் இது எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்கும். அன்பு நேயர்களே, இந்த சங்கரநாராயண கோயில் பரிகாரங்களை செய்து வாருங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் இல்லம் தேடி பெறக்கூடியவர்களாக இருப்பீர்கள்.